வணக்கம். பப்பாளி பழத்தை அடிக்கடி சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். பப்பாளியில் பழத்தில் அதிக அளவு antioxidant, vitamin A, C மற்றும் இ போன்ற ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனவே இந்த பப்பாளி பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நிறைய நன்மைகள் பெறலாம். பப்பாளி பழத்தின் நன்மைகள் தான் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் உடல் எலும்புகளின் வளர்ச்சி அதிகமாவதுடன் பற்களின் உறுதி மேம்படும். பப்பாளி காயை கூட்டாக செய்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அதிகப்படியான உடல் பருமன் படிப்படியாக குறையும். பப்பாளி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் ஏற்படும் வீக்கம் குறையும். பப்பாளி பழத்தை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் குறையும். பப்பாளி பழத்தை கூழாக பிசைந்து அதனுடன் தேன் கலந்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து சுடுநீரில் கழுவினால் முக சுருக்கம் மறையும். பப்பாளி பழத்தின் விதைகளை அரைத்து அதை பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் நாக்குப்பூச்சிகள் அழிந்துவிடும். பப்பாளி காயில் உள்ள பாலை எடுத்து வாய்ப்புண் மற்றும் மற்ற புண்கள் மீது தடவினால் புண்கள் விரைவில் ஆறும். பப்பாளியின் இலைகளை அரைத்து உடலில் ஏற்படக்கூடிய கட்டி மீது போட்டு வந்தால் கட்டி உடைந்து விரைவில் குணமாகும். பப்பாளி விதைகளை அரைத்து தேள் கொட்டிய இடத்தில் தடவினால் விஷம் இறங்கி வலி குறையும். பிரசவமான பெண்கள் தங்களின் உணவில் பப்பாளி காயை சேர்த்து கொண்டால் பால் சுரப்பு அதிகரிக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.